ஒரு 24 வயசு பையன் ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டில் உட்காந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டு வரான். வெளியே வேடிக்கை பார்த்துட்டு வந்த அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான், அப்பா கீழே இருக்கிற வீடுங்களாம் எவ்வளோ சின்ன சின்னதாக தெரியுது பாருங்க அப்படின்னு. இது அந்த ஃப்ளைட்டில் ஆப்போசிட் சீட்டில் உட்காந்துருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குறாங்க. அகைன் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன், அப்பா அப்பா வெளியே பாருங்கள், மேகங்கள்லாம் நம்ம கூடயே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு அந்த அப்பா பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாரு. ஆனால் வந்து இது சுத்தமாக அந்த ஆப்போசிட்டில் உட்காந்துருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிடிக்கவே இல்லை. செமையாக கடுப்பாகிறாங்க. இவ்வளோ பெரிய பையன் இப்படி ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கடுப்பாக இருக்காங்க. இதெல்லாம் கண்டுக்காமல் அந்த பையன் மறுபடியும், அப்பா வானம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அந்த ஆப்போசிட்டில் உட்காந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பையனை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதானே, இந்த மாதிரி குழந்தைத்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த அப்பா வந்துட்டு சொல்கிறாரு, இப்போ தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரோம், என் பையனுக்கு குழந்தைலேருந்தே கண்ணு தெரியாது, இதெல்லாம் அவன் இப்போ தான் முதல் முறை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கண் கலங்குது. அண்ட் அவங்க பேசுனதை நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில எந்த கட்டத்துலேருந்து எப்படி வந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ நம்மளாம் ஒன்று நினச்சிட்டு அவங்கள பற்றி தப்பாக குறை சொல்லக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போல சூப்பரான ஸ்டோரிஸ் நீங்கள் வந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.